தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் பாரத பிரதமர் அவர்கள் வருகிறார்கள் முதலமைச்சர் பாரத பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் நான் இப்பதான் ட்விட்டர்ல பார்த்தேன் முதல பிரதம அமைச்சர் டெல்லியில இருந்தா கடிதம் எழுதலாம் விவசாயிகளுக்காக அவரும் வராரு விவசாயிகள் இயற்கை விவசாயத்தின் உள்ள நன்மைகளும் விவசாயிகளுக்கு எந்த அளவிற்கு ஊக்க சக்தியாக இருக்க வேண்டும் வராது ஆனா முதலமைச்சர் இப்பவும் அதை ஈகோவை எடுத்துக்கொண்டு அவரை நேரடியா சந்திக்காம அவரை வரவேற்காம கடிதத்தை ஒரு அறிக்கையாக வெளியிடுவது சரி கிடையாது ஏனென்றால் புரோட்டோகால் படி முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் வந்தால் அது நம்ம வந்தாரை வரவேற்கும் தமிழகம் அதுல வரவேற்கிறதுக்கு கூட நீங்க இந்த ஈகோவா பார்த்து கேசிஆர்னா கவர்னரா இருக்கும் போது இப்படிதான் வந்தா வரவே இருக்க மாட்டாரு வரவே இருக்க வாய்ப்பே அவருக்கு இல்லாம போயிடுச்சு அதனால நமக்கு எவ்வளவு மாற்றுக் கொள்கை இருந்தாலும் நாம வந்து கொடுக்கின்ற ஒரு மரியாதையை கொடுத்து ஒரு நட்புறவோடு நாம் அரசியலை அணுக வேண்டும் என்பது எனது முதல் பதிவாக இருக்கிறது வேற என்ன சொல்றேன் கருத்து இருந்தாக்கா வரவேற்கணும் அப்படின்னு அது மாற்று கருத்து மாற்று போது வந்து தேவையான திட்டங்கள் நிதியில வந்து தாராளமா கொடுக்கலாம் நல்ல தாராளமா இருக்கு இதுல குழு கொடுக்கலன்னு சொல்றதே தவறான ஒரு பிரச்சாரம் நான் கேக்குறேன் நீங்க நிதி ஆயோக் கூட்டம் என்பதுதான் நம்மளோட நிதி பகிர்வை அதிகாரிகள் மத்திய அமைச்சர்கள் பிரதம அமைச்சர் அவர்களோடு கலந்து ஆலோசிப்பது அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நம்ம முதலமைச்சர் போகல ஆக இப்படி நம்ம சரி நான் கேக்குற உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் பிரதம அமைச்சரை வரவேற்று அவரை கோவையில சந்தித்து அந்த கோரிக்கையை வைக்கலாம்ல நம்ம ஊருக்கு வரும்பொழுது அவர்களை வரவேற்காமல் இருப்பது தமிழ் கலாச்சாரமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன் என்ன உங்களுக்கு கோரிக்கை இருக்கலாம் அப்போ மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் ஆ இருந்தா கூட மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் இருந்தா கூட இந்த கேரளாவா இருக்கட்டும் கர்நாடகாவா இருக்கட்டும் எல்லாரும் சேர்ந்து வரவேற்கிறாங்களே ஆக இந்த வேற்றுமையை நீங்கள் காண்பிக்க வேண்டாம் பீகார் என்ன நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது மத்திய மாநில அரசுகள் இணைந்து பணியாற்றினா மக்களுக்கு நல்லது நடக்கும் அந்த மக்களுக்கு நல்லது நடக்கும்போது மக்கள் நிச்சயமாக வாக்களிப்பார்கள் என்பதை தான் பீகார் நமக்கு காண்பித்திருக்கிறது அதனால முதலமைச்சர் மறுபடியும் மறுபடியும் இந்த மோதல் போக்கை கடைபிடிக்காமல் நம் தமிழகத்திற்கு வரும்பொழுது நம் வரவேற்கும் நம் பண்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பது எனது கருத்து ஏன்னா நம்ம தமிழ் பண்பே வேற மாநிலத்திலிருந்து வரும்பொழுது அதை வரவேற்பது நம்ம தமிழ் பணி எது உங்களை தடுக்கிறது நான் கேட்கும் எது உங்களை தடுக்கிறது அவரு அவரு பிரதம அமைச்சர் நீங்க ஒரு முதலமைச்சர் ஏன் அங்க போய் வரவேற்பது உங்களை தடுக்க நீங்க ஒரு மாநில மாவட்டத்துக்கு போனீங்கன்னா அந்த மாவட்ட அமைச்சர் வந்து வரவேற்கிறார் ஆஹ் கலெக்டர் வந்து வரவேற்கிறார் எஸ்பி வந்து வரவேற்கிறார் அப்போ அவங்க உதாசீனப்படுத்தினா எப்படி இருக்கும் அதனால இத இந்த இந்த தமிழ் கலாச்சாரத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது

அந்த ரியல் அதிகாரிகளுக்கு போதிய பயிற்சி இல்ல நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் அதிகாரிகளுக்கு போதிய பயிற்சி கொடுக்காதானே அப்படிப்பட்ட அதிகாரிகளை கொடுக்காதது தமிழக அரசின் தவறு நீங்க கேட்ட இந்த இந்த இல்ல நாங்க நாங்க நாங்கன்னு சொல்றாங்க அது தேர்தல் ஆணையம் வந்து கேட்டு இந்த லெவல் அதிகாரிகள் எல்லாம் ஏன்னு கேக்குறாங்க அவங்கள தான் குடுத்திருக்காங்க அப்ப வேற எந்த அதிகாரிகள் இல்ல இல்ல அவங்க அந்த அளவுக்கு குடுத்திருக்காங்க ஏன் போராட்டம் நடத்துறாங்க ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காத அதிகாரிகளை ஏன் குடுதாங்க தமிழக அரசு ஒரே ஒரு வித்தியாசத்தை சொல்றேன் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஒரு ஒன்றை வரவேற்கிற மாநகராட்சி பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் சென்னைக்குட்பட்டு இன்றிலிருந்து எட்டாம் இன்றையிலிருந்து ஒரு ஏழு நாளைக்கு முகாம்கள் போட்டிருக்காங்க இது வரவேற்கிற ஆக இதுதான் தேவை ஏன் செய்யறேன்னு கேட்க முடியாது ஏன்னா இல்லாத வாக்குகள் நீக்கப்பட வேண்டும் புதிய வாக்குகள் சேர்க்கப்பட வேண்டும் இது வழிமுறை நடந்தது தேர்தல் ஆணையம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி என்ன இருக்கிறது என்றால் தேர்தல் ஆணையம் ஒரு முறை தனது வாக்காளர் பட்டியலை திருத்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு முழு உரிமை இருக்கிறது என்பதைத்தான் நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது அதனாலதான் அவசரம் இல்லையே தேர்தலுக்கு முன்னாலதான பண்ணணும் தேர்தலுக்கு முன்னால்தானே அதெல்லாம் பீகார்ல சிறப்பா நடைபெற்றிருக்கிறதா இல்லையா அதை சொல்லுங்க அறுபத்தி நாலு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் சொன்னீங்களே தப்புன்னு சொன்னாரே ராகுல் காந்தி ஒரு வாக்காளராவது வெளியே வந்து ஏன் வாக்கு இல்ல அறுபத்தி நாலு லட்சத்துல நான் ஒருத்தர் சொன்னாங்களாம் சொல்லல அவங்களோட வேட்பாளர்களே இது முறையா நடைபெறல அதனால எங்களுக்கு மறுவாக்கு பதிவு வேணும்னு பீகார்ல சொல்லல இருந்த யாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல தான் ஏன் ராகுல் காந்தி தோற்கடிக்கப்பட்டார் ஓட்டு திருட்டாங்க ஓட்டு திருட்டான்னு சொல்றாங்க ஏன் ஓட்டிங்கதான் இருக்கு ஏன் ஓட்டிங்க இருக்கு ஏன் இருக்குன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க ஒரு வாக்காளர் ஒரு வருஷத்துல எத்தனை ஓட்டு போடலாம் இல்ல ஒரு அஞ்சு வருஷத்துல எவ்வளவு ஓட்டு போடலாம் ஐயா என்ன பட்டியலில் இருக்க ஓட்ட போட போறீங்க வட்டியில இல்லாத நான் கேக்குறேன் ஏன் பதற்ற ஒரு நிமிஷம் அவசரம் ஒண்ணும் இல்ல தேர்தலுக்கு மூன்று மாதங்கள் இருக்கிறது நான்கு மாதங்கள் இருக்கிறது கரெக்ட் பண்ணிட்டு தானே தேர்தலை சந்திக்கணும் நீங்க கள்ள ஓட்டு போடுவீங்க அதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க அதை விட்டுட்டு கள்ள ஓட்டெல்லாம் போட வச்சுட்டு இறந்தவங்க ஓட்டெல்லாம் போட வச்சுட்டு நீங்க ரெட்டை ஓட்டெல்லாம் போடுவீங்க கள்ள ஓட்டெல்லாம் போடுவீங்க போட்டுட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாண்டி தேர்தல் நடத்தணுமா இல்ல எந்த ஒரு நிகழ்வு நடத்தினாலும் அதுக்கு முன்னால சரி செய்துட்டு நடத்தணும் செய்துட்டுதான் போறீங்க திமுகவும் பார்த்ததானே போறாங்க உத்தேச பட்டியல் பட்டியல் வெளியிடப்பட போகிறது அந்த வெளியிடப்பட போகிறத திமுக பாக்க போறாங்களா காங்கிரஸ் பாக்க போறாங்களா தாவேக்கா பாக்க போறாங்களா உள்ளே பூட்டி வைக்கிறாங்க ஓகே உங்களுக்கு வேண்டிய பட்டியல் இல்ல பேர் இல்லன்னு சொல்ல மாட்டீங்களா இல்லையா தேர்தல் ஆணையம் கேட்க போய் ஓப்பனா நடக்க போகுது ஆஹ் அது ஓபன் இப்ப நாங்க பாருங்க ஒரு புத்தகம் எழுதிருக்கேன் எல்லாத்துக்கும் இதுல பதில் இருக்கு நானா குடுத்துட்டு போறேன் அதனால டெக்னாலஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு மாசம் நடத்தினீங்க இப்ப ஏன் ஒரு மாசத்துல நடத்துனீங்க இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சுப்பான் அன்னைக்கு அம்மியை பத்தி அரிசிட்டு இருந்தோம் நீ மிச்சு ஒரு நிமிஷம் நடக்கல சட்னி தேர்தலுக்கு முன்னாலதான் நடத்தணும் தேர்தலுக்கு பொய் வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் தேர்தலுக்கு போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் கட்டாயம் தே பதினஞ்சே நாளா இருந்தா கூட தேர்தலுக்கு தான் இது நடத்தணும் தேர்தல எல்லாம் நீங்க பண்ற எல்லா குற்றச்சாட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தேர்தலுக்கு பின்னால நடத்த முடியாது நீங்க அசாம்ல அசாம்லயே ஏன் நடக்கல அசாம்ல நடக்கல அசாம்ல நடத்த போறாங்க இந்த ஒன்னாம் தேதி தான் நடத்த போறாங்க அதுக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லி இருக்கிறார் தேர்தல் ஆணையம் எங்க மாநிலத்துக்கு வாங்க என்னென்ன உதவிகள் உங்களுக்கு செய்ய முடியுமோ நாங்க அதை செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்க ஏன்னா தேர்தல் அங்க என்னன்னா அங்க வந்து வாக்குரிமையில சில பிரச்சனைகள் இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்லனால்தான் அறிவிக்காம இருந்தாங்க அது இன்னைக்கு அறிவிச்சுட்டாங்க அப்ப நம்ம முதலமைச்சர் என்ன செய்யணும் இது ஒண்ணும் பாஜகவோட திட்டம் கிடையாது இது வந்து தேர்தல் ஆணையத்தோட திட்டம் அதனால இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தோட உறுதுணையா இருந்து நாம எல்லாருமே தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க ஐம்பது நாங்க நியோகிச்சிட்டோம் ஒரு பாக்கு முகவர் பிஎல்ஏ டூ ஐம்பது பேரை கூட நீங்க ஃபில் பண்ணி கொண்டு வரலாம் நாங்க நாம அதுக்கு வேலை செய்வோம் எல்லா கட்சியிலும் பிஎல்ஏ டூ இருக்காங்களே அதுல ஏன் உங்களுக்கு குறை என்ன பிரச்சனைனா இன்னைக்கு திமுக தொடர்ந்து வெற்றி அடைந்ததற்கு காரணம் போலி வாக்காளர்கள் அது கொளத்தூரே அதற்கு முன்னுதாரணமாக இருக்கிறது அதனால போலி வாக்காளர்களை நீக்கும்போது நேர்மையான வாக்காளர்களை நம்பி போட்டி போட்ட கட்சிகள் அதை வரவேற்கிறது போலி வாக்காளர்களை நம்பி வெற்றி பெற்ற கட்சியான திமுக கூட்டணி காங்கிரஸ் அதை எதிர்க்கிறது இதுதான் பட்டவர்த்தமான உண்மை ஏன்னா அண்ணன் செல்வ பிறந்தகை இப்படி காமிப்போம் இப்படி காமிப்போம் அப்படின்றாரு பீகார் இப்படி காமிச்சிருச்சு அவருக்கு அதே மாதிரிதான் தமிழகமும் இப்படிதான் காமிக்க போகுது அதனால நீங்க வந்து நேர்மையா நடக்குது வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட இல்லையா வெளியிட போறாங்க என் பேர் இல்லைன்னா சொல்ல போறாங்க என் பேர் இருந்ததுதான் சொல்ல போறாங்க இல்ல என்ன அதனால இறந்தவர்கள் எல்லாம் என்ன நிம்மதியா சொர்க்கத்துல இருப்பாங்க ஏன்னா அவங்கள புடிச்சிட்டு வந்து இழுத்து அவங்கள தேர்தல் ஓட்டு போட வச்சுக்கிறாங்க திமுக காரர்கள் என்பது எனக்கு கருத்து செயல்படுத்த கூடாதுன்னு மம்தா பானர்ஜி வந்து மக்களை தெரிவித்து போராட்டம் நடத்த போறாங்க

வழங்கப்பட்ட பல தீர்ப்புகள் இருக்கிறது அதனால்தான் இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போன பின்பும் எஸ்ஐஆர் நிறுத்துங்கள்னு சொல்லலை உச்சநீதிமன்றம் நீங்கள் அதற்கான பதிலை சொல்லுங்கள்னா சொல்றாங்களே தவிர பீகார் ஒரு மிகப்பெரிய உதாரணம் எல்லாம் பீகார்னாலும் வெற்றி பெற்றோம் பீகார்னாலும் வெற்றி பெற்றோம் எஸ்ஐஆர்னாலும் வெற்றி பெற்றோம்னா போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் அப்படிதான் இதை ஒருத்தர் சொல்றாரு விவோ கார வச்சார் நாங்க எங்க கூட்டணியில இருந்தவங்க எல்லாம் தோத்து போயிட்டாங்க ஏன்னா எஸ்ஐஆர் வந்தப்படா ஆமா நீங்க போலி வாக்காளர்களால் வெற்றி பெற்றீர்கள் அவ்வளவுதான் அதனால நீங்க பாருங்க கோடி கூட கால ஏற்க ஒரு கோடி முப்பத்தி நாலு லட்சம் ஓட்டு இந்திய கூட்டணி வச்சு வாங்கி வெளிநாட்டு விளம்பர மாடல் இருக்கு ராகுல் காந்தி அதெல்லாம் எப்படி ராகுல் காந்தி சுப்ரீம் கோர்ட் போட்டு அதெல்லாம் சப்மிட் பண்ணட்டும் ஏன் அதுக்கு அவர் அபிடேவிட் கொடுக்கணும் கொடுக்க மாறுறாரு எல்லாம் பொய்யே நான் கேட்டேன் பேர் அந்த வாக்கு உள்ளவங்கள பதில் சொன்னாங்க மனிஷ்னு ஒருத்தர் சொன்னார் இல்ல ஏன் வாக்குதான் அல்ல தெரியாம படம் மாத்தி போட்டுதான் நான் போய் வாக்களிச்சுட்டு வந்தேன்னு சொன்னார் எதிர்கட்சிகள் அதுக்கு பதில் சொல்லல தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல அவர் சொன்ன வாக்காளர்களே பதில் சொன்னாங்க நான் மறுபடியும் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன் பீகார்ல அறுபத்தி நாலு லட்சம் நீக்குனீங்கன்னு சொல்றீங்களா அறுபத்தி நாலு லட்சமும் இறங்கி உண்மையான வாக்காளர்களா இருந்தா வந்து போராடிக்க மாட்டாங்களா எங்க என் வாக்குன்னு கேட்டுக்க மாட்டாங்களா அதுதான் உங்க வெற்றி சுமூகமா நடந்தது மட்டும் இல்ல எதிர்கட்சிகள் கூட இங்க எங்களோட வேண்டிய வாக்கு இல்லைன்னு சொல்லல இங்க ஒன்னே ஒண்ணு இங்க உள்ள கட்சி தலைவர்கள் டிஎம்கே சொல்ற எங்க வாக்கு நீக்கிடுவாங்க தாவே சொல்ற எங்க வாக்கு நீ உங்க வாக்கு நீ எப்படிப்பா தெரியும் எழுதி ஒட்டியிருக்கா ஓட்டி போட்ட பிறகு தானே தெரியும் அதனால நீங்க வந்து எஸ்ஐஆரை யாரும் தவிர்க்க முடியாது எல்லாரும் சேர்ந்து ஏன்னா திமுகவுக்கு சார் அப்படின்ற வார்த்தை கேட்டோட ஒரு கிளி வந்துருது அண்ணா பல்கலைக்கழகத்துல ஆரம்பிச்சு அண்ணா பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகத்துல கற்றவர்கள் தான் ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்திலே பிரச்சனை வரும்போது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலும் பிரச்சனை வருது அதனால நான் வந்து முதலமைச்சருக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் உங்க அரசு ஊழியர்கள் அது ஆர்ப்பாட்டம் பண்ணா அது தடுக்கப்பட வேண்டும் அரசு ஊழியர்களுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் இது உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் ஜனநாயக ரீதியாக நடத்தப்படுகின்ற ஒரு சீர்திருத்தம் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து பாஜக தான் என்ன அழைச்சது வந்து கட்சி விட்டு நீக்கிறதுக்கு அப்புறம் செங்கோட்டையன் பாஜக வழிகாட்டுதல் ஆலோசனை வழங்கியது இல்லை என்றாரு அப்போ வந்து என்ன கூப்பிட்டு பேசணும்னு சொன்னாரு இன்னைக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே வழங்கலன்னு முன்னுக்கு பிடிமுறைன்னா பேசுறாரு அண்ணன் செங்கோட்டையன் வேலூருக்கு வருவாரு வந்து அந்த கேள்வி கேள்வி

வாரிசு அரசியலுக்கு பீகார் ஒரு அடி கொடுத்திருக்கு அதனால தம்பி உதயநிதி கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கட்டும் புதியவர்களுக்கு பீகார் ஒரு அடி கொடுத்திருக்கிறது பிரசாந்த் கிஷோர் மாதிரியே தம்பி விஜய் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி டபுள் இன்ஜின் கவர்ன்மெண்ட் இருந்தா நமக்கு நல்லது நடக்கும் மக்கள் வாக்களிக்கிறார்கள் அப்ப இங்கேயும் அதிமுக பாஜக வெற்றி பெற்றால் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் வரும் அதனால நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கும் மக்களுக்கு நல்லது நடக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் ஒரு முறை பாஜகவிற்கும் அதிமுக உள்ள கூட்டணிக்கு வாக்களித்து பாருங்கள் நிச்சயமாக நல்லது நடக்கும் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் நடக்கும் கட்சி நீங்களே எங்க கட்சி எங்க போட்டி போடுறான்றது கட்சி தலைமை முடிவு பண்ணோம் போட்டி போடுதுன்னு சொன்னா எங்க போட்டி போடுறதுன்னு கட்சி தலைமை முடிவு பண்ணா நான் பண்ணோக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் போதையை தடுப்பதற்காக அவர் வந்து நடைபயணம் போறாராம் போதையை தடுக்கணும் அறிவாலயத்துக்கு தான் நடைபயணம் அங்க போனோம் போதைக்கான சட்டமே வருது அதனால தப்பு தப்பா இந்தி கூட்டணியை சார்ந்தவர் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அதே மாதிரி மேகதாது இன்னைக்கு என்னோட சகோதரர் என்னோட நான் அண்ணேன்னு அழைப்பாரு அப்படியே ராகுல் காந்திய மாதிரி அது பாசம் உள்ளவர் யாருமே இல்லை ஆனா அவங்க ஆட்சியில மேகதாதுவுக்கு அணை கட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அதுக்கு ஒரு கோரிக்கை வைக்க மாட்டேன் கோரிக்கை எல்லாமே பாராபட்சமாக இருக்கிறது மக்கள் சார்ந்ததாக இல்லை என்பது எனக்கு கரு முதல் சொன்ன கோரிக்கைகளை மத்திய அரசு சொல்றாரு அவரு சொல்லிருக்காம இருப்பாரு நான் கேக்குறேன் விஸ்வகர்மா திட்டத்துல எட்டரை லட்சம் நமது கைவினைஞர்கள் எங்களுக்கு உதவி வேணும்னாங்க அதை கொடுக்க மறுக்கிறாரு இன்னைக்கு முத்ரா திட்டத்துல தமிழகம் தான் அதிக பலன் பெற்றிருக்கிறது செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல தமிழகம் தான் அதிக பலன் பெற்று இருக்கிறது ஈடுதோறும் குடி தண்ணீர்ல தமிழகம் முழுமையாக பலன் பெற்று மத்திய அரசினால் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்திற்கு அஹ் எண்ணூர் போற்றும் சரி நம்மளோட வஉசி போற்றும் சரி மேம்படுத்தப்பட்டிருக்கிறது சென்னை விமான நிலை விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது திருச்சி விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது தூத்துக்குடி விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது கோவை விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது இதெல்லாம் யூபிஏ கவர்மெண்ட் செஞ்சாங்களா செய்யல நான் பட்டியல் இட்டுக்கிட்டே போவேன் ஆனா அவங்களால பட்டியல் இட முடியாது அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பொருங்கப்பா நிச்சயமா ஆட்சி மாற்றம் வரும் மழை வரும் மழை வருகிறது குடங்கள் நிறையும் டபுள் இன்ஜி நாங்க டபுள் டிஜிட் வாங்குவோம்

பாஜ தேசிய ஜனநாயக கூட்டணி பலவீனமா இருக்குன்னு எதை வச்சு கண்டுபிடிக்கிறாருன்னு நான் கேட்கிறேன் தேசிய ஜனநாயக கூட்டணி தானே பீகார்ல வெற்றி பெற்றது பாஜக இருக்கு அங்க நிதிஷ்குமாருக்கு பதில அதிமுக வரப்போகுது சிராக் பாஸ்வானுக்கு பதிலா இன்னொருத்தர் வரப்போறாரு இன்னொரு கட்சி வரப்போகுது அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி தனது வெற்றியை நிரூபித்த பின்போம் சீமான் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல அனைத்து கரிகாலன்ட்டு போயிட்டார் அவரு கருணாநிதியை தாண்டி கரிகால போயிட்டாரு அதனால என்ன பேசணுமோ பேசிட்டு இருப்பாருப்பா அவர் என்ன அவர் தனியார்னு பேசுறதெல்லாம் பேசுறா நினைக்கிறாரு நிச்சயமா அவர் ஒரு முடிவுக்கு வருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எஸ்ஐஆர்னால மட்டும் இல்ல எஸ்ஐஆரையும் எதிர்க்கிறாரு அப்ப திமுகவும் எதிர்க்கிறாரு அப்ப என்ன செய்யறாரு சீமான் வந்து கொஞ்சம் வசனம் பேசிக் கொண்டு இருக்கட்டும் நமக்கு அதை பற்றி ஏன்னா எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுதுல மற்றவர்களை தாக்கட்டுமே அவர் தாக்குதல் எந்த தாக்கத்தை ஏற்படுத்த போதில்லை பேசிட்டே அவ்வளவுதான் நல்ல பேச்சாளர் அதுல தினகரன் சொல்றாரு இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து திமுக போட்டிடு திமுக அதிமுக அவரே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேப் அப்படி சொல்றது அவரு அவர் அவரு சார்ந்திருந்த கட்சிக்கோ மேடம் ஜெயலலிதாக்கோ அது நன்மை பயக்குமா அப்படின்றத அவரை சிந்திக்கணும்னு நான் தாழ்மையா வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் நீங்க வந்து கருணாநிதி கட்சிக்கு ஸ்டாலினுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கிற காலத்துல நேர் எதிரா அவர்களுக்கு அரசியல் செய்த அம்மாவை நீங்க என்ன மனநிலையில் வைத்திருக்கிறீர்கள் என்று நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன் அதனாலதான் அண்ணன் தினகரன் அவர்கள் இந்த தனிப்பட்ட முறையில் அது அவங்க கட்சி சார்ந்த விஷயம் ஆனா எங்க கூட கூட்டணியில இருந்ததுனால நான் சொல்றேன் எல்லோருமே உதிரியா இல்லாமல் உறுதியா இருப்போம் திமுகவை தோற்கடிப்போம் அதுதான் நம்ம எல்லாரோட கணக்கா இல்ல நான் வந்து அது உட்கட்சி அதுல நான் எதுவுமே சொல்லல எல்லாரும் உதிரியா இருக்க வேணான்றது நம்மளோட கருத்தா இருக்கு நூறும் சோறும் பேரும் கொடுக்குற கூட்டத்துக்கு வந்தது இல்லை விஜயகாந்த் வந்த கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் ஒரு நல்ல கட்சியோட தான் கூட்டணி வந்து இல்லை முதல்ல சகோதரி பிரேமலதா அவர்கள் பீகார் தேர்தலை பாராட்டி இருக்கிறார்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு வாழ்த்து சொல்லி இருக்கிறார்கள் அதனால அவங்க சகோதரி பிரேமலத்த எப்பவுமே நல்ல முடிவு எடுப்பார்கள் எனக்கு நல்லா தெரியும் அதனால இன்றைய காலகட்டத்துல அது பாமகவா இருக்கலாம் தேமுதிகவா இருக்கலாம் அமமுகவா இருக்கலாம் ஆஹ் ஓ அண்ணனா இருக்கலாம் தம்பி விஜயா இருக்கலாம் சகோதர் சீமானா இருக்கலாம் எல்லாரோட கருத்து என்ன திமுகவை தோற்கடிக்கணும் அப்ப தீவு தோற்கடிப்பதற்கு என்ன வியூகம் அமைக்கப்படுமோ அந்த எல்லாரும் தாழ்மையான கருத்து தனித்தனியா நம்ம முடியாது ஆக அந்த வியூகத்துக்குள்ள நாம எல்லாரும் இணை ஏதோ ஒரு வகையில இணைந்து திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒற்றை குறிக்கோள் நமக்கெல்லாம் இருக்கணும் ஏன் திமுகவை தோற்கடிக்கணும்னா ஆயிரம் ரூபாய் மக்களின் உரிமை தொகையை பெண்களுக்கு கொடுத்து விட்டு பெண்களின் உரிமை பறிக்கப்படுகிறது பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற உரிமை பறிக்கப்படுகிறது ஆயிரம் ரூபாய் குடுக்குறாங்க அந்த ஆயிரம் ரூபாய் டாஸ்மாக கூட்டு போயிரு அக்கா வந்து மகளை வந்து வெளியே வீட்டுக்கு வெளியே அனுப்ப கஷ்டப்படுறாங்க ஏன்னா பாதுகாப்பு இல்ல நீங்க பஸ்ல இலவச பயணம் கொடுத்துட்டு அது பஸ்ல போற பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை இப்ப என்ன ஒரு நிலைமை தமிழ்நாட்டுல இருக்கு ஆக பெண்கள் எல்லாம் திரண்டு வந்து முற்றிலுமாக மதுவிலக்கு கொடுத்ததுனால பீகார்ல பெண்கள் எல்லாம் நிம்மதியா இருக்கிறாங்க அதனால எல்லோருமே திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கும் எல்லோரும் ஒரு வியூகத்திற்குள் வர வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து எல்லாரும் இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாது இப்படி வரக்கூடாது அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுகவை வர வைப்பது சமுதாயத்திற்கு நல்லது அல்ல அதனால யாருக்கு யாரு போட்டின்னு இப்ப கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறதை விட எந்த போட்டியில் யார் தோற்கடிக்கப்பட வேண்டும் திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் இது சமுதாயத்தில் உள்ள ஒரு கட்டளை என்னென்றால் சமுதாயத்தில் மக்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனா நான் போட்டியிட மாட்டேன் புதிய நீதி கட்சி போட்டியிடும் இல்ல அதெல்லாம் கூட்டணி கட்சிகளை பத்தி இடம் பற்றி எல்லாம் எங்களை மத்திய மத்திய தலைமை தான் முடிவு பண்ணுவாங்க ஈவன் கூட்டணி பத்தி எங்க மத்திய தலைமை தான் முடிவு பண்ணுவாங்க